எங்கள் சேகர் ஐயா வந்து அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய மாநிலத்தினுடைய பொருளாளருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்களின் தலைமையில் ரொம்ப சிறப்பான இந்த பிறந்தநாள் விழா கூட்டம் நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய வேலை நிமித்தம் அவங்களால புரிந்தவர். இளம் வயதிலேயே ஒரு பிஸ்னஸ்ன்னு செஞ்சு இன்னைக்கு ஒரு தொழில் முனைவராகவும் வழக்கறிஞராகவும் பல பரிமாணங்களிலே செயல்படக்கூடிய ஒரு வல்லுநராக இருக்கிறார். நம்முடன் மாநிலத்தினுடைய பொருளாளர் பல ஆண்டுகளாக துவக்கத்திலிருந்தே நம்மளோட பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு 1 லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பார். ஏன்னா அவருடைய தொழில் வந்து மெகல் பிரியாணின்னு ஓனர் அவர். ஸோ 1 லட்சம் பேருன்றது நான் சொல்கிறது கம்மி. அவர் எப்படியும் ஒரு 5 லட்சம் பேருக்கு மேலே போட்டிருப்பார். அவரால் அவர்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த துறையில் மிகப்பெரிய வல்லமை படைத்தவர். எனக்கு நீண்ட கால நண்பர். ஸோ ரங்கநாதனுக்கும் அவருக்கும் ரொம்ப நெருங்கிய நண்பர். ஸோ தலைவருக்கும் நண்பர் தான் அவர். அதனால் நிறைய உதவிகள் செய்யக்கூடிய ஒரு மாமனிதர். இதுதான் அதுதான் இல்லை, எல்லா உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு இது. இப்போ இடையில கூட நம்ம வந்து நம்ம ஓட்டேரி ஆப்போசிட்டில் ஒரு ஹவுசிங் போர்டு வந்து நீண்ட காலமாக தராமல் இருந்ததுக்காக நம்ம மாநில நிர்வாகிகள் அனைவரும் சென்றோம். மார்ட்டின் சார் எல்லாருமே போயிட்டு. ஸோ அப்போது வலிமையான குரலில், கனத்த குரலில் குரல் கொடுத்தாரு. பெரிய கோஷங்கள் போட்டு ஆர்ப்பாட்டங்கள் செய்தோம். அது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது. ஏஇ எல்லாருமே வந்து பேசி மறுநாளே மாமன்ற உறுப்பினர்களுடைய மத்தியில் பேசி அதுக்கான கால அவகாசத்தை நிர்ணயித்த பெருமை அவருக்கும் சாரும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அது வந்து அமைப்புக்கு எவ்வளோ பெரிய வலிமை சேர்க்குதுன்றது அந்த ஒரு செயல்பாட்டிலே நமக்கு தெரியும். ஸோ அது மாதிரியான ஒரு பெரிய பெரிய செயல்கள் செய்கிறது ரொம்ப பொறுமையானவர். எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் உடனே அக்செப்டன்ஸ் கொடுத்து அதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு ரொம்ப யாரையும் கடினமாக பேச மாட்டார். மனசுலேயே ஒன்றை வச்சுப்பாரே தவிர கடினமாக பேச மாட்டார். ஸோ நல்ல உள்ளம் படைத்த ஒரு என்னுடைய சகோதரர் திரு செந்தில்குமார், செந்தில் முருகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் நீண்ட நாள் நல்ல நல்ல நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நல்ல வளமுடன் வாழ மனதார இறைவனிடம் பிரார்த்திக்க செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த தருணத்தில் எல்லாருக்குமே பேசுறதுக்கு வாய்ப்பளிக்கிறதுனால நான் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடறேன். ஸோ அடுத்தது எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிகுந்த நன்றி. நன்றி, வணக்கம்.